ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு வந்திருக்குங்க. விண்ணப்பிக்கிறதுக்கே கட்டணம் இல்லைங்க, நேர்காணல் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படி வேலைன்னா ஆதார் துறையில் தாங்க வேலை வாய்ப்பு வந்திருக்கு. இந்த ஆதார் துறையில் பொறுத்த வரைக்கும் வருடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு டைமாவது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டுறாங்க. ஸோ என்ன காரணம் தெரியல, விட்ட மாவட்டமே தான் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான குவாலிஃபிகேஷன், அதுக்கான எலிஜிபிலிட்டி யாருமே கிடைக்கல என்னன்னு தெரியல. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த முறை புதிய மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. கல்வி தகுதியாக பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தா இந்த ஜாப்க்கு எலிஜிபிலிட்டின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் உங்களுக்கு அரசு விதிகள் படி இருக்குது. ஸோ அரசு விதிகள் படிக்கும்போது மாநிலம் விட்டு மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் கொடுக்கணும்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அது இல்லாத பெனிஃபிட்லாம் இருக்கும், அதுதான் கொடுப்பாங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசோடைய வேலை. நீங்கள் ஜென்ரல் கவர்மெண்ட் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டு கிடையாது. விண்ணப்பித்தாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வேலை உறுதி. அது என்ன செய்யணும்னா அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது. அந்த சர்டிஃபிகேட் நம்ம வச்சா மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கும். சரி, இப்போ வா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ போட எங்களுக்கு என்கரேஜாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். உங்களுடைய கூகுள் குரோம் ப்ரௌசரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் சூப்பர்வைசருங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங்கன்னா லிங்க் இந்த மாதிரி தான் வரும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் இந்த மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு மாநில வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டிஸ்ட்ரிக் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் தமிழ்நாடு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் வந்து பார்த்தீங்கன்னா தேடணும். நாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ எந்த இடத்துல நாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேடி கண்டுபிடிக்கணும். தமிழ்நாடுன்னு வந்து பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது நூற்றி ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒம்பது, நூற்றி அறுபது, மூணு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. Dharmapuri, Nilgiri, Virudhunagar. Aadhaar supervisor operator ஒரு வேகன்சி, ஒரு வேகன்சி, மூணு வேகன்சி மொத்தம் இருக்குது. பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்களா அண்டு ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் போகும். இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one year period contract basis தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. அதே மாதிரி போஸ்டிங் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் இல்லைனா சூப்பர்வைசராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. லாஸ்ட் டேட்டு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. அடுத்து பாருங்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு தான் கொடுத்துருக்காங்க. நீலகிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த தருமபுரி, விருதுநகர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா விடுறாங்க. எந்த மாவட்டங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ நம்ம பார்த்து வீடியோ போடுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விண்ணப்பிங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த லிமிட்டு கொடுக்க கிடையாது. பதினெட்டுக்கு மேலே எத்தனை வயசு இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியை பன்னெண்டாம் வகுப்பு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். அப்படி இல்லையா மெட்ரிகுலேஷனில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லையா நீங்கள் த்ரீ இயர்ஸ் பாலிடெக்னிக் படிச்சிருக்கலாம், டென்த்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடை, அதாவது ஆதார் வெப்சைட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அண்ட் சர்டிஃபை பண்ண ஏஜென்சி அவங்க கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். அந்த சர்டிஃபிகேட் வச்சா தான் உங்களுக்கு ஜாபு. அந்த சர்டிஃபிகேட் வச்சிங்கன்னா உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் வேலைன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு செட் பண்ணியிருப்பாங்க. அந்த மேன் பவருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல சேலரி. ஸோ அப்ளை நவுங்கிறத கொடுத்துக்கலாம். அடுத்த பேஜுக்கு போகுது பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய நேம் எழுதிக்கங்க. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் எழுதிக்கங்க. இமெயில் ஐடி எழுதிக்கங்க. பேங்க் கார்டு எழுதிக்கங்க. பேங்க் கார்டு இல்லைன்னா உடனே விண்ணப்பிங்க. இன்னும் நாலு டைம் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி நம்பர் இருந்தால் போதும். டூ ஆர் த்ரீ டேஸ்லேயே வந்துடும். டேட் ஆஃப் பர்த் எழுதுருங்க. எந்த ஸ்டேட் நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க? தமிழ்நாடு விண்ணப்பிக்க போகிறீங்களா இல்லை அதர் ஸ்டேட் விண்ணப்பிக்க போகிறீங்களா என்னங்கிறத அதில் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டேட்டில் எந்த மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்க போகிறீங்கன்னு அதை பற்றிலாம் அதை செலக்ட் பண்ணிங்க. உங்கள்கிட்ட ஹையர் குவாலிஃபிகேஷன் டுவெல்த்து தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் டிகிரி படிச்சிருந்தாலும் என்னங்கிறத கொடுத்துக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க உங்கள்கிட்ட. ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கொடுங்க. ஏன்னா நீங்கள் ஆதார் Supervisor சர்டிஃபிகேட்லாம் வைக்கணும். அதே மாதிரி எந்த ஸ்டேட்டில் நீங்கள் வசிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. எந்த மாவட்டம், அந்த ஸ்டேட்டில் எந்த மாவட்டத்தில் வசிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அது செலக்ட் பண்ணிவிட்டு ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ அப்லோடு பண்ணிக்கங்க. அடுத்து ரொம்ப முக்கியம் ஆதார் Supervisor சர்டிஃபிகேட். இது வந்து பார்த்தீங்கன்னா உடையால் கொடுக்கக்கூடியது. அதுக்கெல்லாம் தனி எக்ஸாமினேஷன் ஏஜென்சி இருக்குது. ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேலாக ஃபீமேலான்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நீங்கள் என்னங்கிறத கொடுத்துக்கிட்டு கீழே இந்த இடத்துல கேப்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேப்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு நீங்கள் அடுத்து சப்மிட்டுங்கிறத கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சப்மிட் ஆகிடும். அதுக்கு மேலே உங்களை இமெயில் மூலிமா காண்டாக்ட் பண்ணாங்க. எப்படி இந்த டேட்டில் உங்களுக்கு நேர்காணல் இருக்குது, நீங்கள் கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு கூப்பிடுவாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் போங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஏன்னா அந்த சர்டிஃபிகேட் வச்சது ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. அவங்க விண்ணப்பிக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் தான் மிஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறீங்க. மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.